இன்றைக்கு ஆசிரியர் நாள். எல்லோருக்கும் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். உங்களுடைய பிறந்த நாளையும் கொண்டாட வேண்டும் என்று கேட்ட பொழுது டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னது, என்னுடைய பிறந்த நாளை ஆசிரியர் நாளாக கொண்டாடுங்கள் என்று சொன்னார். அவர் ரஷ்யாவில் தூதராக இருந்தார். அப்ப ரஷ்ய அதிபரை சந்திப்பதற்கு அவர் நேரம் கேட்டிருக்கிறார். ரொம்ப நாள் பார்த்துட்டு கடைசியில ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தாங்க அவருக்கு. அவர் போய் பேச ஆரம்பிச்சார் ரஷ்ய அதிபர்கிட்ட. எனக்கு அவர் பேர் லெனின் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் வரல. ஸ்டாலின் சரி பேசுறாரு. அஞ்சு நிமிஷம் தான் டைம் கொடுத்திருந்தாரு. பேச ஆரம்பிச்சார் பேச ஆரம்பிச்சார். இவர் தத்துவம் எல்லாம் சொல்றார், அவர் கேட்டுக்கிறார். அரை மணி முக்கால் மணி ஆச்சு. வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறான். அவருடைய அடுத்த ஆள், அடுத்த ப்ரோக்ராம் இருக்கு, அடுத்த ப்ரோக்ராம் போய் அதெல்லாம் கேன்சல் பண்ணு அப்படின்ட்டார் அந்த அதிபர். அப்போ எவ்வளவு அறிவு மிக்கவராக இருந்தால் ஐந்து நிமிடம் கொடுத்திருந்தால் கூட அவ்வளவு நேரம் பேசக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்திருக்க வேண்டும். அது மாதிரி ஒரு ஆற்றல் உள்ளவர் தான் நம்ம மாது. அதனாலதான் எந்த இடத்துல எந்த தலைப்பை கொடுத்தாலும் மிகச் சிறப்பாக பேசுகிறார். எங்க பள்ளிக்கூடம், நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு தடவை சப் கலெக்டரா இங்க ஒருத்தர் இருந்தார். அவரை ஒரு ஆண்டு விழாவுக்கு கூப்பிட்டுருந்தோம். வரேன்ட்டார். அவர் ஆந்திராவில இருந்து வந்தவர். நானும் போய் தெலுங்குல பேசினேன். அவர் தெலுங்குல பேசிட்டு கண்டிப்பா ஒஸ்தானுட்டார். இந்த நம்ம வக்கீல் இருக்கிறார். ஆனா கடைசியில வரல. உடனே நான் யார் ஆபத் பாந்தவன், யாருக்கு நான் ஃபோன் பண்றது? மாதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். அவர் சொன்னாரு, நான் மண்ணச்சநல்லூர்ல கூட்டத்துக்கு போறேன், எனக்கு அங்க வேலை இருக்கு, நான் பேர் கொடுத்துருக்கிறேன், ஒரு வாரம் இங்க கூட்டம்னார் மண்ணச்சநல்லூர்ல. அதனால என்ன, அங்க எத்தனை மணிக்கு போறீங்களோ அதுக்குள்ள உங்களை அனுப்பி விட்டுறேன், கார் அனுப்பி விடுறேன், நீங்க இங்க வந்துட்டு போங்க, அங்கே கொண்டு கார்ல இறக்கி விட சொல்றேன். என்ன ஒண்ணுமே இல்லை, திடீர்னு வந்தார், ஒரு முக்கால் மணி நேரம் பேசினார். இன்றைக்கு வரையிலும் அந்த பள்ளிக்கூடத்தில் பேசியதுல மிகச்சிறந்த பேச்சு என்று ஆசிரியரால் பாராட்டப்படுவது அந்த பேச்சு தான். அது மாதிரி இருக்கிறவருடைய பேச்சை எவ்வளவு நேரம் வேணாலும் நாம் கேட்கலாம். எடுத்த உடனே ஆசிரியர்னு சொன்னார். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஆசிரியர் இல்லை, இவர்கள் எல்லாம் குரு. குருன்னா தான் முன்மாதிரியாக இருந்து செய்து காட்டுபவர் தான் குரு. மீனா சுந்தரத்தை பத்தி சொன்னார்ல, கூடவே போய் ஒரு சன்னியாசி பரதேசிகிட்ட வாங்கிட்டு வந்தாருன்னு. ஆசிரியர் அப்படி இல்லை, புகை பிடிக்காதேன்னு சொல்லுவார், அவர் வெளியில் போய் கம் கம்னு அடிச்சிட்டு இருப்பார். எது வேணாலும் அவர் செய்யலாம், சொல்லிக் கொடுப்பது மட்டும் நன்றாக சொல்லிக் கொடுப்பார் ஆசிரியர். ஆனா குரு அப்படி இருக்க முடியாது, தானே முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறமேலு ரொம்ப அழகா இவங்க அப்பா கல்லுப்புலி கல்லுப்புலின்னார். பொன்மலைப்பட்டியில இருந்தப்போ எனக்கு அவரை தெரியும்.
பொன்மலைப்பட்டியில இருக்கும்போது ஒரு தடவை திருவானைக்கோயில் ஹைஸ்கூல்ல ஒரு கூட்டத்துக்காக கூப்பிட்டுருந்தேன். அப்ப அங்கே அப்புளிங்கம் பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட தங்கச்சி வீட்டில் தான் குடியிருந்தாங்க பக்கத்துல.
கவிஞர் கலைவாணன்.
ஆங்க, கலைவாணர்னு சொன்னாதான் தெரியும், அவர் அப்புளிங்கம் பிள்ளைன்னு பேரு. அதனால எதுக்கோ சொல்லியிருந்தோம், சரி வந்துடுறேன்ட்டார். அதுக்கு பிறகு அவருக்கு ஞாபகமே படுத்தல. கூட்டத்தன்னைக்கு நாங்க போய் உட்கார்ந்துருக்கிறோம். அங்கிருந்து வந்தார் ஆறார். வந்தவுடனே சொன்னாரு, எப்பா நீ கூட்டத்துக்கு சொல்லிட்டேன், நான் கரெக்டா வந்துட்டேன், அந்த கூட்டம் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறதே எனக்கு தெரியலையே, இருந்தாலும் சொல்லிட்டேனேன்னு வந்துட்டேன். ஒரு கார்டுல இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நீ எழுதி போட்டிருக்க கூடாது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ இனிமேலுன்னார். தெரிஞ்சுக்கிறேன் ஐயா என்ன. அது மாதிரி அனுபவப்பட்டவர். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது நான் தமிழ்ச்சங்கத்துக்கு முத முத வந்தப்போ நான் முதல் முதல்ல தமிழ்ச்சங்கத்துல பேசியது இரவு அச்சம்ங்கிற தலைப்புல பேசினேன் திருக்குறள்ல. அப்போ வேக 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 வேகமா பேசுவேன், மெதுவா பேச தெரியாது. சத்தியசீலன் வெளியில இருந்தே கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறார். கூட்டம் முடிஞ்ச உடனே வந்தார். வந்துட்டு, வரதராஜன் நீங்க பேசுனது மூணு மணி நேரம் பேசலாம், நீங்க முக்கால் மணி நேரத்துல பேசி முடிச்சிட்டீங்க, இவ்வளவு வேகமா பேசாதீங்க, முதல்ல மெதுவா பேசுங்கன்னார். ரொம்ப நல்ல மனிதர் சத்தியசீலன். ஆரம்பத்துல ஒரு ஸ்கூட்டர் வாங்கினார். ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தார். கூட்டம் முடிஞ்ச உடனே எதுல போக போறீங்கன்னார். அது வேற கூட்டம், அது யாரோ பேசுனாங்க, நாங்க அப்பெல்லாம் அந்த கட்டடம் கீழே பேங்க் மாடியில கூட்டம், அந்த கட்டடத்துல தான் கூட்டம். அவரு திருவானை கோயில்ல கொண்டு வந்து என்னை ஸ்கூட்டர்ல விடுறதுக்கு வந்தாரு. ஐயா வேணாம் நீங்க போங்க. இல்ல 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 நான் கொண்டு வந்து விட்டுட்டு பெட்ரோல் போட்டு போறேன்னு சும்மா ஒரு பிட்டை போட்டுக்கிட்டாரு. அப்ப எந்த அளவுக்கு நட்பு உள்ளவர்கள் தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி ஆட்களோடெல்லாம் பழகக்கூடிய வாய்ப்பு மாதுல ஒரு நூறுல ஒரு பங்கு எனக்கு கிடைச்சது அந்த வாய்ப்பு. அதனாலதான் தலைமை ஆசிரியர் அடுத்தாப்புல ஒன்று ரொம்ப அழகா சொன்னார். எப்பவுமே ரொம்ப நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன், வெள்ளைக்காரன் காலத்துல அந்த நாட்டுல ராணிக்கு தான் எல்லா பெருமையும், ராஜாவுக்கு பெருமை கிடையாது. அந்த ராணி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு முந்தி வர்றேன்னு சொன்ன உடனே ஆசிரியர் போறாரு, அந்த ராணியை வரவேற்கிறார். தொப்பி போட்டிருப்பாங்க வெள்ளைக்காரங்க. தன்னை விட பெரிய அதிகாரியை பார்த்தா தொப்பி கழட்டிடணும், அப்படிதான் மரியாதை செய்யணும். பள்ளிக்கூடம் வரையிலும் தொப்பி கழட்டிட்டே வந்தார். பள்ளிக்கூடத்துக்கு வந்தோடனே தொப்பியை மாட்டிட்டார் அவர், அந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர். அந்த ராணிக்கு ஒன்றும் புரியல. பிறகு கேட்டாங்க, என்ன ரொம்ப மரியாதையா தொப்பியை கழட்டிட்டு வந்தாரு, பள்ளிக்கூடத்துல வந்து தொப்பி போட்டுக்கிட்டாருன்ட்டுன்னு. அதுக்கு சொன்னாராம் அவரு, இந்த பள்ளிக்கூடத்துல இத்தனை மாணவர்களுக்கும் நான் தலைமை ஆசிரியர், அப்போ இந்த உலகத்துல எல்லாமே எனக்கு தான் நன்றாக தெரியும். நமக்கு ஒரு பழைய உண்டு, ரெண்டு பசங்க பேசிக்கிட்டாங்க அந்த காலத்துல, கடல் ரொம்ப பெருசுடா, யாரையும் நீந்தி கடக்க முடியாதுன்னா நான் ஒருத்தன். இன்னொருத்தன் கேட்டானா, நம்ம வாத்தியாரெல்லாம் விடுவானா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசிரியரால் எல்லாம் முடியும் என்று நம்பிய காலம் ஒன்று உண்டு. அப்போ அந்த ஆசை அவர் சொன்னாராம், இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ராணிக்கு முன்னாடி நான் தொப்பை கழட்டிட்டு போனேன்னா நம்ம என்ன சும்மாடா ராணி தான்டா பெருசுன்னு நினைச்சிடலாம், அதனாலதான் நான் தொப்பியை போட்டுக்கிட்டேன். நான் உடனே ராணியே ரொம்ப ரொம்ப நல்லதா இருந்தான்னு சொன்னாங்களாம். அடுத்த ரொம்ப அழகா சொன்னாரு, ரொம்ப ரொம்ப நல்லா சொன்னார், பழி வாங்குற எண்ணம் இருக்கக்கூடாதுன்னார்.
கலாம் பற்றி சொல்லி சொன்னார். நான் ஒரு சின்ன நிகழ்ச்சி ஒன்று சொல்றேன். ஒருத்தன் காட்டு பக்கத்துல அவனுக்கு வீடு, பக்கத்துல நிறைய காடு, அவனுக்கு வீடு ஒரு விவசாயி, தள்ளி வீடு, கொஞ்சம் காட்டு பக்கத்துல தனி வீடு. அந்த காட்டுக்குள்ள போகும்போது ஒரு அழகான மான்குட்டி அவனுக்கு கிடைச்சது. கொண்டு வந்து மான்குட்டியை வீட்டுல கட்டி வச்சிருந்தான். ரொம்ப நல்லா இருக்கும் மான். ஒரு பத்து நாள் ஆச்சு மானை காணோம். அவன் ரொம்ப நேர்மையான விவசாயி. உடனே மானை யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறான், கடவுளே என் மான்குட்டி எப்படியோ திருடு போயிடுச்சுன்னு ரொம்ப வேண்டிக்கிறான். கடவுளே வந்துட்டார். கற்பனை தான், கடவுளோட வரமாட்டார், நீங்க யாரும் பயந்துடாதீங்க. கடவுள் வந்துட்டார். வந்த உடனே கேட்டான், என்னுடைய மான்குட்டியை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, அந்த ஆள் யாருன்னு சொல்லுங்கன்னா. அது உனக்கு வேணாம் கடவுள் சொல்றார். இல்ல இல்ல அது எனக்கு வேணும், நான் அவனை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னா. இல்லப்பா அது உனக்கு வேண்டாம், ஆனா எப்படி திருடு போச்சுன்னு வேணா நான் சொல்றேன், நீ தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் எனக்கு வேண்டாம், திருடு போனது போச்சு, எனக்கு யாருன்னு சொல்லணும், அவனை நான் பழிக்கு பழி வாங்கணும்னா. உறுதிதானான்னாரு திரும்ப கடவுள். கண்டிப்பான்னாரு. இன்னொரு தடவை கேட்டுக்கிறேன், உறுதிதானான்னாரு. கண்டிப்பா அந்த ஆளை வாங்கணும், பழி வாங்கணும்னா. உடனே ஒரு சிங்கம் வந்துச்சு. சிங்கம் வந்து மானை தின்னுட்டு போயிடுச்சு. இவன் அந்த ஆளை பழி வாங்கணுங்கிறான், சிங்கத்தை போய் எப்படி பழி வாங்குவான்? உடனே ஐயோ நான் தெரியாம கேட்டுட்டேன், தெரியாம கேட்டேன். அப்போ பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அது தன்னை விட ரொம்ப பயங்கரமாயிடும். அதுதான் அந்த கதை. இவன் யாரோ ஒரு ஆளை திருடிட்டு போயிட்டான், அவனை பழி வாங்கலாம்னு நினைச்சான். ஆனால் திருடுனது சிங்கம் வந்து அந்த மான்குட்டி திருடு போயிடுச்சு. என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பழி வாங்க முடியாது. அதனால அதை தான் பார்த்துக்கணும். அடுத்தப்ப ரொம்ப அழகா சொன்னார் கணபதியை பத்தி. ரொம்ப நல்ல மனிதர். உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பர்முடாசம் போட்டுக்கிறாங்க எல்லாரும். கணபதி மாதிரி அழகா இருக்கிறவங்க யாருமே பார்க்க முடியாது. எத்தனை வயசுக்குமே அவருக்கு தலை நரைக்கல. அவர் சொல்லுவாரு, எனக்கு வீட்டுக்கு போனா என் ஒய்ஃப் என்னை பார்த்தாலே இப்படி மேலே கீழே பாப்பா, உங்களாலதான் நான் இன்னும் டை அடிச்சிட்டு இருக்கிறேன்னு என் மனைவி சொல்லுவாங்க. ஏன்னா இவருக்கு டை அடிக்காமலே கருப்பா இருக்கலாம். அவங்களுக்கு சின்ன வயசுலயே கொஞ்சம் நரைச்சு போச்சு. அதான் அடிக்கடி சொல்லுவார். ரொம்ப அழகா ஓவியம் வரைவார். பேப்பர் திருத்தெல்லாம் எங்களோட வருவார். பேப்பர் திருத்த வந்தாருன்னா காலையில் வாக்கிங் போகும்போது வெள்ளை வெள்ளையர்னு ஒரு ஆஃப்டர் போட்டுட்டு வருவார். நான் கூட கேட்கறது, என்னங்க நீங்க எல்லாம் ஒரு அரைக்கால் சட்டை போட்டு, அப்பதான் வாக்கிங் போறதுக்கு நல்லா இருக்கும், சுறுசுறுப்பா நடக்கலாம் பார். அது மாதிரி ரொம்ப இளமையாக இருப்பார், ரொம்ப எளிமையா இருப்பார், ரொம்ப அழகா சின்ன சின்ன கதையெல்லாம் சொல்லுவார். அது மாதிரி ரொம்ப அழகா இருப்பார். அது மாதிரி எத்தனையோ நிகழ்ச்சிகள் உண்டு. அது மாதிரி எல்லாம் நிறைய சொல்லலாம். அதே மாதிரி ஆசிரியர் காலில் விழக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கும் சில பேர் இருக்கத்தான் இருக்கிறாங்க, இல்லாம இல்லை. இப்ப நேற்று ஒரு நிகழ்ச்சி எங்க பள்ளிக்கூடத்துல நடந்துச்சு. போட்டோகிராஃபர் தான் வந்தார். எனக்கு அந்த யாருன்னு தெரியல போட்டோ எடுக்கிறதுக்கு. பார்த்துட்டு உடனே காலை தொட்டு கும்பிட்டான். என்னப்பா காலை தொடுறேன்னு. சார் நான் உங்கள்கிட்ட அந்த காலத்துல படித்தேன் சார். சரி பரவாயில்ல சந்தோஷம், படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையாவது பார்க்குறீங்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லாமன்ட்டு. அடுத்தாற் போல ரஷ்ய அதிபர் இந்த ரஷ்யாவுக்கு போகும்போது அல்லது வெள்ளைக்காரனை பற்றி ஏதோ சொன்னார். அதாவது குதிரை பல நிறத்துல இருக்கும், கழுதை ஒரே நிறத்துல தான் இருக்கும்ட்டுன்னு.
கழுத ஒரே நேரம்.
அதுக்கு ஒரு இன்னொரு நிகழ்ச்சி சொல்றது உண்டு. பாருங்க, எங்க நாட்டுல எல்லாரும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறாங்க, உங்க நாட்டுல பாருங்க மாநிறமாவும் கருப்பாகவும் இருக்கிறாங்க, கூடுமானவர்களும் கருப்பா இருக்கிறாங்கன்னு. அதுக்கு உடனே பதில் சொன்னாங்களாம், அப்பத்தை போட்டுட்டு வேகாம எடுத்துட்டான் உங்க நாட்டுல, அதனாலதான் மாவு வெள்ளையாக இருக்குது, எங்க ஊர்ல எல்லாரும் வெந்து எடுக்கப்பட்டவர்கள், ரொம்ப பக்குவப்பட்டவர்கள்னு சொன்னாங்களாம். அது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் எத்தனையோ சொல்லலாம், நிறைய பேசக்கூடிய ஆற்றல் எனக்கு. மாதுக்கு நான் ரொம்ப ரசிகன். அடிக்கடி மாது ரொம்ப உரிமையோட கூப்பிடுவேன், நீங்க பேச வாங்கன்ட்டு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க சாயந்தரம் வந்தாங்கன்னா வந்துருவார். சென்னைக்கு போயிருந்தார் கொஞ்ச நாள், அப்பதான் இல்லாம இருந்துச்சு. இப்போ உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், ஒரு நல்ல வீடு பார்க்கணுங்கிறார் வாடகை. என்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எனக்கு ஒரு நல்ல வீடு கிடைக்கல, அவருக்கு என்ன கிடைக்க தெரியல. அடுத்தாற்போல இந்த இவர் யாரையோ ஒருத்தர் சொல்லும்போது சொன்னாரு, பேச்சு எனக்கு அதிகம் பேச வராதுன்னு ஏதோ யாரோ கணக்கு யாரோ சொல்லிட்டு இருந்தாரு. பேச்சு இல்ல இல்ல யார சொன்னாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. எல்லாமே உலகத்துல மரபணு ஜீன்னு சொல்லுவோம். அப்பாவுக்கு என்ன இவர் தான் சொன்னார், எங்க அப்பா இருக்கிறவர்கள் நான் பேசவே இல்லைன்னாரு. அது மரபுலயே இருக்கு, ஜீன் அது உருவாகி இருக்கு. நீங்க ஒன்றும் கத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை, அப்பாவோட ஜீன்ல இருந்து தானே வந்துருச்சு. அது மாதிரி எத்தனையோ நிகழ்ச்சிகளை சொல்லலாம். மிக அழகாக பேசக்கூடியவர். அடிக்கடி திருச்சியிலே இருக்கும்போது நாங்கள் கூப்பிடுவோம். அத்தகைய ஆற்றல் படைத்த மாது அவர்கள் நேரம் போறதே தெரியாம அவ்வளவு சுவையாக பேசக்கூடியவர். சின்ன சின்ன நிகழ்ச்சி ஒன்று ஒன்றுலேயே ஒரு கருத்து இருக்கும், நாம் கடைபிடிக்க வேண்டிய அறிவுரை அதில் சொல்லப்பட்டிருக்கும். அதுதான் முக்கியம். ஆசிரியரிடத்தில் எப்படி பணிவாக இருக்க வேண்டும், பணிவுதான் எதிர்காலத்தில் வாழ்க்கையை கொடுக்கும். அதற்கேற்றாற்போல் ஆசிரியர் நடந்து கொள்ளணும், அதையும் தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். எப்படியோ சும்மா நான் ஏதோ ஒரு முப்பத்தஞ்சு மார்க்குக்காக நடத்தினேன்னா அது ஆசிரியர் அல்ல. பாடத்துக்கு நடுவுலேயே இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறதுன்னு சொல்ற மாதிரி நல்ல கருத்துக்களையும் அதோடு சேர்த்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல ஆசிரியர் அர்த்தம். இந்த ஆசிரியர் திருநாள் நானும் ஒரு ஆசிரியராக இருந்து தலைமை ஆசிரியராக இருந்து பணியாற்றியவன். அதனால ஒரு ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய மதிப்பு என்றைக்கும் மாறாது, எக்ஸ் கிடையவே கிடையாது. இப்போ கூட நான் தான் சொன்னேன், என்றைக்கும் ஆசிரியர் ஆசிரியர் தான். அவர் வந்து முன்னாள் ஆசிரியரே கிடையாது. அத்தகைய மிகச்சிறந்த உரையாற்றிய திரு மாது அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலையும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களின் சார்பிலையும் பணிவான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருந்து கேட்ட பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு திரு சிவகுருநாதன் அவர்களை பற்றி மாது ரொம்ப அழகா சொன்னார். அவர் ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வு பெற்ற பிறகு படிக்கிறதுனா அதான் ரொம்ப முக்கியம். ஓய்வு பெற்ற பிறகும் அதனை தொடர்ந்து படித்து வழக்கறிஞராக இன்றைக்குத்தான் பதிவு செய்து கொண்டிருக்கிறார் சிவகுருநாதன் சொன்னார். நகைச்சுவை மன்றத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பவர்.
வாங்க.
அவருக்கு நம்முடைய தமிழ்ச்சங்கத்தின் அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவருடைய
வாங்க, உங்களுக்கு தான்.
வாங்க, எனக்கெல்லாம் போட்டாச்சு.
எதிர்காலம் நம்ம மாது சொன்ன மாதிரி நமக்கெல்லாம் இலவசமா அவர் வழக்காடணும், அதுக்காக தான் இந்த அட்வான்ஸ் கொடுக்குறோம்.
வாங்க, போடுங்க போடுங்க.
ஆ, நீங்க போடுங்க.
உங்களுக்கு தான், ரெண்டு பேரும் போடுங்க.
சார் வாங்க, நீங்க.
எல்லாம் சகோதரர் யாரும்.
சார் இங்கே பாருங்க.
எதிர்வரும் புதன்கிழமை அன்று இளங்கோவன், ராச இளங்கோவன் அவர்கள் நண்பர் கண்ட கனவு எனும் தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் திரளாக வந்து இந்த கூட்டத்தை கேட்டு மகிழுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.